உங்க ராசிக்கு புரட்டாசி சனி விரதம் செய்தால் என்ன ஆகும் என்று பாருங்கள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிட்டும் என்பது அதீதமான நம்பிக்கை. சனிக்கிழமைகளில் பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம்தான். இதில் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கென ஒரு விசேஷம் இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடு பலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது வழக்கத்தில் வந்தது. இந்த விரதத்தின் மகிமையை விளக்க கதை ஒன்றும் இருக்கிறது. பெருமாள் கோவில்களில் மிக உயர்ந்ததாக கருதப்படுவது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில். இதற்கு பீமன் என்ற குயவர் வசித்து வந்தார். இவர் பெருமாள் பக்தர். ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கொண்டவர். ஆனால் இவரது ஏழ்மையின் காரணமாக எந்த நேரமும் தொழிலில் மூழ்கி கிடப்பார். சனிக்கிழமைகளில் கோவிலுக்கு போகக்கூட நேரம் இருக்காது. போனாலும் பூஜை முறையும் தெரியாது. தப்பி தவறி போனால் பெருமாளே நீயே எல்லாம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு வந்து விடுவார். ஒரு முறை மனதில் ஒரு எண்ணம் உதித்தது. பெருமாளை பார்க்க கோவிலுக்கு போக நேரமில்லை, பெருமாளை இங்கேயே வரவழைத்தால் என்ன என்று யோசித்தார். படபடவென களிமண்ணால் ஒரு சிலையை செய்தார். பூ வாங்கும் அளவுக்கு அவரிடம் பணம் கிடையாது. தான் வேலை செய்து முடித்து மீந்துவிடும் மண்ணை சிறு சிறு பூக்களாக செய்து அதை கோர்த்து சிலையின் கழுத்தில் போட்டு வணங்கி வந்தார். அரசர் தொண்டைமானும் பெருமாள் பக்தர். சனிக்கிழமைகளில் தங்கப்பூ மாலை ஒன்றை அணிவிப்பார். ஒருமுறை இப்படி அணிந்துவிட்டு மறுவாரம் வந்தார். பெருமாளின் கழுத்தில் மண் பூ மாலை தொங்கியது. பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செய்கிறார்களோ என்ற குழப்பத்தில் சென்றார். அன்று கனவில் தோன்றிய பெருமாள் நடந்ததை சொன்னார். அந்த குயவரின் இல்லத்திற்கு நேரில் சென்ற அரசர் அவருக்கு வேண்டிய பொருளுதவி செய்தார். அப்பொருளை கொண்டு மயங்காமல் பெருமாள் பணியே செய்து வந்த குயவர் இறுதி காலத்தில் வைகுண்டத்தை அடைந்தார். பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில் இப்போதும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தான் நைவேத்தியம் செய்யப்படுகிறது. புரட்டாசி மாத திருவோணம் திருப்பதி மலையப்ப சாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம் என்பதால் புரட்டாசி சனிக்கிழமையிலோ சனி பகவான் அவதரித்து புரட்டாசிக்கு முக்கியத்துவம் தந்துவிட்டார். அதன் காரணமாக சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது மரபாகிவிட்டது. இதற்காகத்தான் புரட்டாசி சனி விரதத்தை பக்தர்கள் வழி வழியாக கடைப்பிடிக்கிறார்கள். கோவிந்தா கோவிந்தா. புரட்டாசி சனிக்கு அவ்வளவு மகிமை உண்டு. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கு உகந்த மாதம். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதத்திலும் விரத நாட்கள் இருந்தாலும் புரட்டாசி மாதம் முழுவதும் விரத நாட்கள் தான். சனி விரதம் மேற்கொள்ளுங்கள், பலனை அள்ளிச் செல்லுங்கள்.